ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்கள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். லாவண்யாவுக்கு நல்ல பழக்க வழக்கம் சொல்லணும் அப்படின்னு அபியை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. அப்படியே நல்லபடியாக எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் ராகவ்கிட்ட ஏதாவது பேசணுமே, நீங்கள் நல்லபடியாக ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், லாவண்யா பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்னுட்டு ராகவை பார்க்க போகிறாங்க.
பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்தி கத்தி பேசுகிறாங்க.
அவர் என்னடானா அங்கே அவங்கள அவ்வளோ திட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்ன சொல் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற அபி, என்ன இது இந்த டென்ஷன் பார்ட்டி, நம்ம நேரில் தான் நம்மளை எல்லாரையும் திட்டுறாரு வைக்கிறாருன்னு பார்த்தா ஃபோனை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாரே, ஃபோன்லையும் இந்த காய்ச்சி காய்ச்சுறாரே, பாவம் அந்த பக்கம் இருக்கவங்க என்ன பாடுபட போகிறாங்களோ அப்படின்னுட்டு இவருக்கு நம்ம சரியான பேர் தான் வச்சுருக்கோம் டென்ஷன் பார்ட்டின்னு, இப்படி டென்ஷனாக இருக்காரே அப்படின்னு நொந்துக்கிட்டு இருக்காங்க. போய் நம்ம பேசிடுவோமா, என்ன எதுக்கு நம்ம பயப்படணுமா, ஐயோ எதுவும் பண்ணிடுவாரோ, சே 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 நமக்கு என்ன பயம், நம்ம எப்போவுமே கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ்கிட்ட பேச போகிறாங்க. ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு சரியான பேர் தான் இருக்குது டென்ஷன் பார்ட்டின்னு, இப்படி எல்லாரும் இப்படி பாடுபடுத்துவீங்க அப்படிங்கிறாங்க. என்னது டென்ஷன் பார்ட்டியா அப்படிங்கிறாங்க. ஐயையோ நம்ம இவர்கிட்ட டென்ஷன் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன் இப்படி இப்படி எல்லாத்துட்டையும் எரிஞ்சு விழுகிறீங்க, இப்படி இருந்தால் உங்களுக்கு முடியாமல் வந்துடும், ஏன் இப்படி இருக்கீங்க, உடம்பு சரியாக பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு அட்வைஸ் மழை பொழியிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, நீ ஒன்றும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் அது எனக்கு தானே நட்டமாகும். என்னது உனக்கு என்ன நட்டம்? ஆமாம் உங்களுக்கு இப்படியே பிபி ப்ரெஷர் அது இதுன்னு ஏறிச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லாவண்யாட்ட காமிப்பீங்க, லாவண்யா மேடத்துக்கு ஏதாவது உங்களால் பிரச்சனைனா என்கிட்ட பழக்க வழக்கங்களாம் கற்றுக்க மாட்டாங்க, அதனால தான் நான் கற்றுக் கொடுக்கணும்னு வந்திருக்கேன், இப்படி இருக்கையிலே நீங்கள் நல்லா இருந்தால் தானே நல்லது அப்படிங்கிறாங்க. எனக்கு நீ எல்லாம் அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு பாரு, பேசாமல் போறியா அப்படிங்கிறாங்க ராகவ். இருங்க ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டு போங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாகணும் அப்படின்னா நீங்கள் யோகா பண்ணுங்க, நீங்கள் யோகா பண்ணீங்கன்னா உங்களோட டென்ஷன் பாரம் எல்லாம் குறைஞ்சிரும், நல்லா வந்துடுவீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு என்னை மறுபடியும் டென்ஷன் ஏற்படுத்தாத அப்படின்னு பயங்கரமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு ஊடலா கூடலான்னு சொல்ல முடியாது, செல்ல சண்டைன்னு கூட சொல்லலாம், உரிமை சண்டைன்னு சொல்லிக்கலாம். அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போடுறத பாட்டியம்மா பார்க்குறாங்க. பரவாயில்லையே ராகவுக்கு ஏற்ற ஜோடி இவ தான், நல்லா வாய்க்கு வாய் போடுறாளே, ராகவ் என்ன பேசுகிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் பேசுகிறாளே, இவளும் நல்ல பொண்ணு தான், இந்த ராகவுக்கு பொண்டாட்டியாக வரணும்னா அது இந்த அபி மட்டும்தான், அபியால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும், இந்த லாவண்யாவை எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, அபி வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே மனக்குள்ள மனசுக்குள்ளே கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சண்டை போட்டவங்க சரி நீ எல்லாம் கேட்டு முடிச்சிட்டியா நான் போகிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. இருங்க இருங்க இன்னும் உங்களுக்கு சொல்லி முடிக்கல அப்படிங்கிறாங்க. பேசாமல் போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி வல்லுன்னு விழுந்துட்டு போயிடறாங்க ராகவ். உடனே சரியான சிடுமூஞ்சி, சே ரொம்ப தான் நல்லா அட்வைஸ் பண்ணலாம்னு வந்தேன், பிரியா இருந்தால் கேட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, உங்களுக்கு நல்லது சொன்னால் யாருக்கு பிடிக்குது இந்த காலத்தில், நம்ம அபி நம்ம நல்லதே நம்ம நினைப்போம் அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.